இன்றைய இறைவசனம் எரேமியா பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். உமது வார்த்தைகள் எனக்கு கிடைத்தவுடன் அவைகளை நான் தின்றேன், அவைகள் எனக்கு மகிழ்ச்சியாய் என் இருதயத்திற்கு இன்பமாயிருந்தன. கர்த்தாவே, சேனைகளின் தேவனே, நான் உமக்கானவன் என்று அழைக்கப்பட்டேன். பிரியமானவர்களே, நீங்கள் ஏதாவது மீது பாசம் வைத்திருக்கிறீர்களா? வேடிக்கையான விஷயம் என்னவென்றால், நான் ஒரு விஷயத்தை நேசிக்கிறேன். அது எதுவென்று கண்டுபிடியுங்கள். இல்லை இல்லை, வைரம்லாம் கிடையாது. சாக்லேட்டா? இல்லை இல்லை, நான் தேவனுடைய வார்த்தைகளை நேசிக்கிறேன். நான் பைபிளை வாசிக்கும்போது அது எனக்கு உண்மையான மகிழ்ச்சி தருகிறது. இது ஒரு இயற்கையான பாசம். இதே மாதிரி பாசம் ஒரு மனிதருக்கு இருந்தது. யார் தெரியுமா? தாவீது ராஜா. சங்கீதம் நூற்றி பத்தொம்போது தொண்ணூத்தேழில் சொல்கிறார், என் உள்ளமானது உம் சட்டத்தை மிகவும் நேசிக்கிறது, அது நாள் முழுவதும் எனது தியானமாயிருக்கிறது. தாவீது தேவனின் வார்த்தைகளை பாசத்தோடு நேசித்தார். அதனால்தான் தேவனுடைய இருதயத்திற்கேற்ப ஒருவன் என்று அழைக்கப்பட்டார். மற்றொரு நல்ல உதாரணம் எரேமியா. எரேமியா பதினைந்தாம் அதிகாரம் பதினாறில் சொல்கிறார், உமது வார்த்தைகள் எனக்கு கிடைத்தவுடன் அவைகளை நான் தின்றேன், அவைகள் எனக்கு மகிழ்ச்சியாய் என் இருதயத்திற்கு இன்பமாய் இருந்தன. எரேமியா தேவனின் வார்த்தைகளை உணவாக எடுத்துக்கொண்டார். நாம் ஒவ்வொருவரும் நம் அன்றாட வாழ்வில் உணவு எப்படி அவசியமாக கருதுகிறோமோ அதுபோல தேவனுடைய வார்த்தைகளும் நம் ஆன்மாவுக்கு அவசியமானது. எரேமியாவைப் போல நாமும் தேவனுடைய வார்த்தைகளை நம் வாழ்க்கையின் மையமாக கொண்டால் அது நமக்கு மகிழ்ச்சியையும் நம்மை தேவனுக்கு நெருக்கமாக்கும் சக்தியையும் தரும். இப்பொழுது சொல்லுங்கள், நாம் யாராக இருக்க வேண்டும்? ஆம், தாவீது போல, எரேமியா போல. உங்களுக்கும் கர்த்தர் மீது பாசம் இருக்கிறதா? இருக்குன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆமேன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படி ஒரு பாசம் இருக்கணும்னா தேவனின் வார்த்தைகளை தினமும் சாப்பிடுங்கள். ஆம் பிரியமானவர்களே, இப்பொழுது சேர்ந்து ஜெபிப்போம்.
ஜெபம். பரலோக பிதாவே, உமது வார்த்தைகள் எனக்கு கிடைக்கும்போது அவைகளை நான் தின்றேன். அவைகள் எனக்கு மகிழ்ச்சியாய் என் இருதயத்திற்கு இன்பமாயிருந்தன. உமது வார்த்தைகள் என் வாழ்வில் ஒளியாக இருக்கின்றன. இந்த உலகத்தில் என்னை துக்கப்படுத்தும் பல விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் உமது வார்த்தைகளில் எனக்கு சந்தோஷமும் ஆறுதலும் கிடைக்கிறது. கர்த்தாவே, சேனைகளின் தேவனே, உமது பெயரால் நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். உமக்கு நான் சொந்தமானவள் என்பதை மறந்துவிடாமல் உம்முடைய வார்த்தைகளை நாள்தோறும் ஆர்வத்தோடு ஆராய்ந்து அவற்றை பசியாய் தின்னும் மனதை எனக்கு தாரும். என் உள்ளம் உமது வார்த்தையால் ஆற்றல் பெற என்றும் உம்மிடத்தில் உறுதியாக நிலைத்திருக்க உதவும். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.